Hi friends, good morning. Previous வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருந்தோம், சுவிட்சு கான்செப்ட்னா என்ன, சுவிட்சில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, அதில் சென்சார்ஸ்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே சுவிட்சில் வந்து நெகட்டிவ் லாஜிக் பாசிட்டிவ் லாஜிக்னு சொல்லியிருப்பேன். அந்த நெகட்டிவ் லாஜிக் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் யாரும் ஷேர் பண்ணல. அப்படின்னா என்ன பண்ணேன், அந்த நெகட்டிவ் லாஜிக்கான simulation ஒன்றும் ஷேர் பண்ணல. ஏன் நெகட்டிவ் லாஜிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற STM32 cube STM32 IC வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்டாக என்ன பண்ணியிருப்பாங்க, புல் அப் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அப்போ புல் அப் பண்ணி தான் நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் எவ்வளோ தான் கான்ஃபிகர் பண்ணாலும் என்ன ஆகாது, அது வந்து புல் டவுனுக்கு சேஞ்ச் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ்டர்னலாக சர்க்யூட் ஆட் பண்ணணும். அப்போ நம்ம சர்க்யூட் ஆட் பண்ணாமல் புல் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி வந்து நெகட்டிவ் லாஜிக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான சர்க்யூட் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, அந்த சர்க்யூட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னா என்ன பண்ணுறேன், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து அந்த சர்க்யூட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து நெகட்டிவ் லாஜிக்கில் வந்து நம்ம ப்ரோக்ராம் பார்ப்போம். ஓகே, STM CubeIDE வந்து நம்ம வந்து அவுட்புட் பார்ப்போம். அதே மாதிரி பாசிட்டிவ் லாஜிக்கில் வந்து நம்ம ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறதையும் நான் உங்களுக்கு அவுட்புட்டாக ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போ MX அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுறேன், டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போ STM cube MX, ஏன் நம்மளோட STM cube ID வச்சு நம்ம கிரியேட் பண்ணோம்னா என்ன ஆகலை, நமக்கு வந்து .ioc file வந்து ஜெனரேட் ஆகலை. அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கியூப் MX வச்சு கியூப் MX மூலமாக என்ன பண்ணுறோம், கியூப் ஐடிக்கு வந்து இந்த ஃபைலை வந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் நேம் வேணுமோ அந்த ஃபைல் நேம் என்ன பண்ணலாம், ஃபைலில் போய்ட்டு நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகே, இது கனெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கங்க, அது வந்து இஷ்யூ கிடையாது. நீங்கள் ஆஃப்லைன் மோடு வேணும்னாலும் ஆஃப்லைன் மோடு பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஆஃப்லைன் மோடில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் யூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து ஃபைலில் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஃபைல் வந்து லோடிங் ஆகுது. ஓகே, இப்போ ஃபைல் லோட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேவரட் ஐக்கனில் என்ன பண்ணிருக்கோம், ஐசி வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோம். அந்த ஃபேவரட் ஐக்கன் கிளிக் பண்ணி STM cube STM32F401CBU3ன்னு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கமர்ஷியல் பார்ட் நம்பர். ஓகே, நீங்கள் இந்த ஃபேவரட் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் என்ன பண்ணணும், கமர்ஷியல் பார்ட் நம்பரில் உங்களுடைய ஐசி வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஐசி வந்து ஷோ ஆகும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண, ஐசியை டபுள் கிளிக் பண்ணால அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுச்சு. ஓகே, வேறெல்லாம் எதுவுமே இல்லை. ஐசி நீங்கள் டபுள் கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும், அதுவே நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு வந்து போயிடும். ஓகே, இதெல்லாம் எந்த இஷ்யூவும் கிடையாது. அப்போது .ioc file வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ப்ராஜெக்ட் மேனேஜர் போய்ட்டு ஃபைல் நேம் கொடுத்துட்டு ஜெனரேட் கோட் வந்து தரலாம். ஓகே, இப்போ சிஸ்டம் கோரில் போயிட்டு என்ன பண்ணுறேன், RCCயில் வந்து இன்டர்னல் கிறிஸ்டல் ஆக்சைடு வந்து நான் எனேபிள் பண்ணுறேன். ஓகே, அடுத்து வந்து சிஸ்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் ஒயர், நம்ம வந்து simulation தான் அவுட்புட் பார்க்குறோம். அதனால் சீரியல் ஒயர் வந்து எனேபிள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் வந்து எனேபிள் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த இடத்துல வந்து PB2 வந்து என்ன பண்ணுறேன், GPIO அவுட்புட்டாக நான் செட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது வந்து LED name மாற்றலாமா, enter user label LED. Okay, இப்போ எல்இடி நேம் மாற்றிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா PA0 இது வந்து என்ன பண்ணுறேன், இன்புட்டாக செட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா PA5 வந்து நம்ம என்ன பண்ணலாம், PA5 வந்து நான் இன்புட்டாக செட் பண்ணுறேன். ஏன்னா எல்லா வீடியோலையும் என்ன பண்ணுவேன், PA5 தான் நான் அவுட்புட்னு சொல்லியிருப்பேன். இந்த டைம் என்ன பண்ணேன், PA5 வந்து நான் இன்புட்டாக செட் பண்ணுறேன். இப்போ PA5 வந்து இன்புட்டாக செட் பண்ணேன். அதை வந்து என்ன பண்ணேன், ரீநேம் என்டர் யூசர் லேபிள் கொடுத்துட்டு ரைட் கிளிக் பண்ணி என்டர் யூசர் லேபிள் கொடுத்தீங்க அப்படின்னா பட்டன் அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கலாம். ஓகே, இல்லை உங்களுக்கு இது புரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். பட்டன் அப்படி இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, நம்பருக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, பட்டன் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். இப்போ பட்டன் எல்இடி ரெண்டு பின்னுமே நமக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பின் வந்து என்ன கான்ஃபிகரேஷன் இருக்குன்னு நம்ம செக் பண்ணணும்ல. அப்போ GPIO அப்படின்னா நம்ம நார்மலாக இது பண்ணிடலாம். இப்போ ஒரு அவுட்புட் டிவைஸ் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், என்ன டைரக்ஷன் இருக்குது அப்படின்னு நமக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு இன்புட் டிவைஸாக இருந்துச்சுன்னா இது இன்புட் டைரக்ஷன் அவுட்புட் புல்லப்பில் இருக்கா இல்லை புல் டவுனில் இருக்கா நம்ம செக் பண்ணணும். ஆனால் இது எப்பயுமே இன்பில்டாக எப்படி இருக்கும், புல்லப்பில் தான் இருக்கும். அதனால் எந்த விஷயம் கிடையாது. இப்போ BB2 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ஸ்டேட்டு அவுட்புட் அப்படின்னு போடுங்க. GPIO mode என்ன பண்ணுங்க, அவுட்புட்னு போடுங்க. ஆனால் PA5 வந்து என்ன பண்ணுவீங்க, இன்புட் மோட். நீங்கள் வந்து புல்லப் புல் டவுன் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது இன்புட் மோடாக இருக்குது. No pull up no pull down அந்த ஸ்டேட்டில் தான் இருக்கணும். ஓகே, இது வந்து நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன இல்லை, ஹார்ட்வேரில் வந்து நீங்கள் சேஞ்சஸ், இங்கே சாஃப்ட்வேரில் நீங்கள் எந்த சேஞ்சஸ் பண்ணாலும் ஹார்ட்வேரில் வந்து எந்த ஒரு ரிஃப்ளெக்ட்டும் கிடையாது. ஓகே, அதனால் வந்து நான் அப்படியே விட்டானேன் டம்மியாக. ஓகே, நோ இஷ்யூ, இது வந்து பிரச்சனையே கிடையாது. நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு எடிட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, நெகட்டிவ் லாஜிக் அவுட்புட் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இது வந்து அவுட்புட் காமிக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், நம்மளுடைய ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு போயிடுறேன். ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு போய்ட்டு ஃபைல் நேம் வந்து 3 டாட், நம்ம வந்து ஏற்கனவே 3 கோடு பார்த்துட்டோம். அதனால் என்ன பண்ணுறேன், 4 dot switch plus LED on, இல்லைன்னா பட்டன் ப்ளஸ் LED on அப்படின்னு நம்ம போகலாமா? BUTTON button plus LED on. Okay, button plus LED on கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், டூல் செயினில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், STM cube ID வந்து செலக்ட் பண்ணணும். ஓகே, இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், அப்போயே உங்களுக்கு வந்து கோடு வந்து எரர் அடிக்கும். இப்போ ஜெனரேட் கோடு கொடுங்க. ஓகே, இப்போ ஜெனரேட் கோடு கொடுத்தாச்சு. இப்போ கோடு வந்து என்ன ஆகுது, ஜெனரேட் யூசர் சோர்ஸ் கோடு அப்படின்னு ஜெனரேட் ஆகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆச்சு, நம்மளுடைய கோடு வந்து ஜெனரேஷன் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் ப்ராஜெக்ட் ஓப்பன் ஃபோல்டர்னு இருக்குது. என்ன பண்ண, இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த கியூப் எம்எக்ஸையும் வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஏன்னா நம்மளோட ஐடியில் வந்து நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணலாம், STM cube ஐடிலேயே நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். அதனால் 1.19.0 இந்த வருஷம் வந்து என்ன பண்ணிக்கலாம், நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ என்னுடைய STM cube ID வந்து ஓப்பன் ஆகுது. அதோட லொக்கேஷன் வந்து லான்ச் பண்ண சொல்லுது. என்ன பண்ண, ஒர்க் ஸ்பேஸ் டைரக்ட் வந்து நம்ம எங்கே கிரியேட் பண்ணோமோ அதே லொக்கேஷனில் தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. இப்போ என்ன பண்ணோம், போயிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் டைம்லேருந்து ஃபைலை வந்து இம்போர்ட் பண்ணணும். ஓகேவா, ஃபைலை மட்டும் இம்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம simulation அவுட்புட் பார்த்துடலாம். ஓகேவா, இப்போ என்ன பண்ணுறேன், STM32 cube ID அப்படின்னு என்னுடைய EO வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், மேக்ஸிமைஸ் பண்ணிடுறேன். ஏற்கனவே நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்க ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறேன், க்ளோஸ் பண்ணிடுறேன். இதே சுவிட்ச் பேஸ்டு LED on அப்படின்னு நான் ஏற்கனவே நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது எந்த ஒரு இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கேன். அடுத்து ஃபைலில் போய்ட்டு இம்போர்ட் அதில் existing project into work space. Okay, ஜென்ரலுக்குள்ள வந்து கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட் இன்ட்டு ஒர்க் ஸ்பேஸ்னு இருக்கும். அதை நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதில் என்ன பண்ணுங்க, ப்ரோஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ரோஸ் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஃபைல் லொக்கேஷன் இருக்கோ STM32F401CB 4 button press LED on. Okay, இதை கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், செலக்ட் ஃபோல்டர் அப்படின்னு கொடுத்துருங்க. செலக்ட் ஃபோல்டர் கொடுத்துட்டு ஃபினிஷ். ஓகே, இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆயிடும், 4 dot button press LED on. Okay, இந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து நீங்கள் ஒரு டைம் கம்பைல் பண்ணுங்கள். அப்படியே ஃபைல் ஓப்பன் பண்ணாமே கம்பைல் பண்ணுங்கள். உங்களுக்கான ஏதாவது எரர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், ஏதாவது ஃபைல் ஜெனரேட் பண்ணும்போது ஏதாவது எரர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இங்கே இன்டிமேட் ஆகும். ஓகே, அந்த டைம் வந்து நம்ம ஏதாவது பார்த்துக்கலாம். அப்படி ஏதாவது என்ன பண்ணலாம், .ioc file open பண்ணி நம்ம ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0 எரர்ஸ் 0 வார்னிங்ஸ். அப்போ என்ன பண்ணலாம், நம்மளுடைய கோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க. அந்த கோரில் போய்ட்டு சோர்ஸுங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா main.c நம்ம ஃபைல் இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஃபைலை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வைல் ஆஃப் 1 இந்த இடத்துல வந்து நம்ம கோட் ரைட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், நான் வந்து சென்சாரில் வந்து சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் எல்இடி வந்து ஆன் ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸ் கோடில். ஓகே, இப்போ அதே மாதிரி தான் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா புல் டவுன் கான்செப்ட்ல வந்து நமக்கு ஒர்க் ஆகுது, புல் அப் கான்செப்டில் ஒர்க் ஆகும். அதுக்கான சர்க்யூட் டயக்ராம் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோஸ் வந்து நான் வந்து போடுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்ன பண்ணுங்க, யூசர் கோட் பிகின் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ் யூசர் கோட் பிகின் ஒயில் அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து என்னுடைய கோட் வந்து நான் ரைட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், பட்டனோட ஸ்டேட் வந்து நமக்கு ரீட் பண்ணணும்ல, அப்போ அதுக்கு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணணும். அப்போ user code begin private variables இந்த இடத்துல வந்து நான் ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறேன், u into 8 underscore d. Okay, இது எதுக்காக நான் டிக்ளேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து 1 பைட் மட்டும் அலோகேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா 8 பிட்ஸ்னது 1 பைட். அப்போ இங்கே வந்து நான் ஒரே ஒரு பைட் மட்டும் அலோகேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போட்டிருக்கேன். ஓகே, அப்போ button state. Okay, button state equal to இன்ஸ்டா எனக்கு என்ன பண்ணேன், 0 பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ பட்டன் ஸ்டேட் ஈக்குவல் டு 0 கொடுத்தாச்சு. அப்போ என்ன பண்ணலாம், இதே கோடிங் வந்து நம்ம இங்கே எழுதலாமா? இப்போது button state button underscore state equal to நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹால் அண்டர் ஸ்கோர் கண்ட்ரோல் ஸ்பேஸ் சம்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும் GPIO. Okay, அதுக்கப்புறம் shift underscore symbol press பண்ணிங்க. அடுத்து என்ன பண்ணுவோம், ரீட் பின் அப்படின்னு பண்ணுமா. அப்போ ஆரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே வரும். அதில் வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே கிளிக் பண்ணுங்க. அப்போ ரீட் பின் அப்படின்னா என்ன ஆகணும், இந்த இடத்துல வந்து எந்த போர்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எந்த பின் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லணும். ஓகே, அப்போ அதனால நம்ம என்ன பண்ணோம், பட்டன் அப்படின்னு கொடுத்தோமா அதே இது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா MX GPIO init இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்க என்னது நமக்கான எல்இடிக்கான டெஃபினேஷன் இருக்குது. ஓகே, அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா எந்த எல்இடி பின்னு. ஓகே, அப்போது அதே மாதிரி எந்த GPIO board அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து LED பின்னு, இங்கே என்ன இருக்குது பட்டன் GPIO board, இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு கான்ஃபிகரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து எல்இடிக்கான டிக்ளரேஷனுக்கான LED வந்து ரீசெட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பட்டனுக்கான இன்புட் டிவைஸ் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து அவுட்புட் டிவைஸ். இப்போ என்ன பண்ணுறீங்க, எந்த GPIO போர்ட்னா பட்டன் GPIO board. Okay, இப்போ இந்த பட்டன் GPIO board, அடுத்து பட்டன் பின். அப்போ அதில் வந்து சின்ன மாடிஃபிகேஷன் தான் பண்ணோம், அது வந்து நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். ஓகே, இப்போ GPIO X அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணுறேன், பட்டன் GPIO board அப்படின்னு கொடுத்துட்டேன். அடுத்து என்ன பண்ணோம், பட்டன் மட்டும் தான் நமக்கு வேணும். அப்போ அந்த பட்டனை வந்து கண்ட்ரோல் C கொடுத்துட்டு இந்த GPIO வந்து ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன், பட்டன் பின் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ பட்டன் பின் கொடுத்துட்டு இதை என்ன பண்ணுறேன், என்டர் கொடுத்துறேன். என்டர் கொடுத்துட்டு எனக்கு என்ன ஆகணும், கண்டிஷன் வந்து 0வாக இருந்துச்சுன்னா LED on பண்ணேன், 1ஆக இருந்துச்சுன்னா LED வந்து ஆஃப் பண்ணுன்னு சொல்லணும். அப்போ if open bracket close bracket போட்டு பட்டன் ஸ்டேட் இது வந்து என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் C கொடுத்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிட்டு control V equal to equal to 0. 0 இருந்துச்சுன்னா எனக்கு என்ன பண்ணும், LED வந்து ஆன் பண்ணுன்னு சொல்கிறேன். இல்லை அப்படின்னா ஆஃப் பண்ணணும். ஓகே, நீங்கள் ஓப்பன் கேலிபேஸ் போட்டு என்டர் கொடுத்தீங்கன்னாவே க்ளோஸ் கேலிபேஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த கோடிங் வந்து நான் காப்பி பண்ணுறேன். கீழே போயிட்டு அதே MX GPI யூனிட்டில் போயிட்டு ரீசெட் அப்படின்னு இருப்பாங்க, இந்த கோடை வந்து நான் காப்பி பண்ணுறேன். Control C. ஓகேவா, இப்போ கண்ட்ரோல் C கொடுத்து என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நமக்கு LED on ஆகணும்னா அப்போ செட் பண்ண பண்ணோம். அப்போ செட் REA வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணுவோம், எல்ஸ் ஸ்டேட்டு. அப்போ ELSE enter கொடுத்துட்டு ஓப்பன் கேலிபிரேஷஸ் கொடுத்துட்டு இதில் என்ன பண்ணுறேன், GPIO reset அப்படின்னு கொடுத்துட்டேன். அப்போ என்ன ஆகும், ஒரு பட்டனை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற ஸ்டேட்டுக்கு வந்து இவ்வளோ தான் நம்ம வந்து கோட் ரைட் பண்ணணும். இதுக்கு வந்து நான் பெரிய கோடெலாம் எதுவுமே கிடையாது, சிம்பிளாக இந்த கோடு தான். ஓகே, ஒரு GPIO read பண்ணணும்னா இந்த கோடு தான். இப்போ வந்து என்ன பண்ணேன், கோடை வந்து நான் கம்பைல் பண்ணுறேன். நம்ம வந்து simulation இல் அவுட்புட் பார்க்கணும்னா என்ன பண்ணோம், ஹெக்ஸ் ஃபைல் வந்து வேணும். ஓகே, இங்கே வந்து ஒரு எரர் வருது, என்ன எரர்னு செக் பண்ணிடலாம். ஓகே, ஏன்னா பட்டன் ஸ்டேட் அன்டிக்ளேர்டு. ஓகே, நம்ம என்ன பண்ணல, அண்டர் ஸ்கோருங்கிற சிம்பிள் வந்து ஆட் பண்ணல. அப்போ அதனால் அந்த எரர் வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், கம்பில் பண்ணுறேன். ஓகே, ஏன்னா நீங்கள் வேரியபிள் என்ன டிக்ளேர் பண்ணீங்களோ அதே வேரியபிளை தான் யூஸ் பண்ணணும். இப்போ பட்டன் ஸ்டேட்டுக்கு வந்து நான் என்ன நேம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தலாம். Button state. Okay, control copy. இல்லை பட்டன் ஸ்டேட் அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், எண்ட் ஆஃப் லைனில் செமிகோலன் தரல. ஓகே, மற்றபடி பட்டனில் வந்து பி வந்து கேப்ஸு, எஸ் வந்து கேப்ஸு. ஓகே, இங்கே என்ன பண்ணுங்க, பியும் கேப்ஸு எஸ்ஸும் கேப்ஸு. ஓகே, இப்போ வந்து நான் கம்பைல் பண்ணுறேன். ஓகே, மறுபடியும் அதே பட்டன் ஸ்டேட்டில் தான் எரர் வருது, வெயிட் பண்ணுங்கள். Button SA BUTTON STATE. Okay, இது கரெக்டாக. அதே மாதிரி if condition என்ன பண்ணுங்க, அண்டர் ஸ்கோர் போட்டுருங்க. ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் அங்கேருந்து காப்பி பண்ணி பேசினாலும் அதே எரர்ஸ் வந்து கீழே வந்து இஃப் கண்டிஷனில் வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து பட்டன் ஸ்டேட் வந்து கரெக்டாக ரீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து கோடு வந்து பில்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், ஒரு ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜெனரேட் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், சாஃப்ட்வேர்ல வந்து அவுட்புட் பார்க்க முடியும். ஓகே, அப்போ என்ன பண்ணணும், ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணிட்டு பட்டன் ப்ளஸ் எல்டி ஆனில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ்க்கு போயிருங்க. இதில் MCU MPU CC C++ பில்லில் போய்ட்டு செட்டிங்ஸில் போய்ட்டு MCU MPU post build outputs அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் கன்வெர்ட் ஹெக்ஸ் ஃபைல் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அப்ளை அண்ட் க்ளோஸ் இதை கொடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்கள், பில்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜாயின்ட் ஆகும் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடத்துல வந்து என்ன இருக்குது, LED on dot X. அப்போ நமக்கான ஹெக்ஸ் ஃபைல் வந்து ஜாயின்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான simulation வந்து நம்ம பார்ப்போமா. இப்போ வந்து என்ன பண்ணுறேன், இதுக்கான proteus சாஃப்ட்வேர் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே டெஸ்க்டாப்லேயே தான் ஷார்ட்கட் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே வந்து கீழே சர்ச் பண்ணிங்கனாலும் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சர்ச் பண்ணி எடுக்கல, டேரெக்டாக என்ன பண்ணுறேன், என்னுடைய proteus சாஃப்ட்வேர் ஐக்கானை கிளிக் பண்ணி டேரெக்டாக ஃபுல்லாக வந்துடுறேன். ஃபைலில் போய்ட்டு நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இந்த கோடிங்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த இந்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நான் பண்ணுறேன், பாத் வந்து ப்ரௌஸ் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு என்னுடைய ப்ராஜெக்ட் எங்கே நான் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நியூ வால்யூம் டியில் my ஃபைல்ஸில் 2025 my ஃபைல்ஸில் STM32F401CBயில் 4 button plus LED on இந்த ஃபைலில் வந்து நான் செலக்ட் ஃபோல்டர் கொடுத்துறேன். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ப்ராஜெக்ட் நேம் வந்து switch based SW LED on. Okay, அப்படி நேம் கொடுத்துட்டேன். இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா என்ன, நமக்கு வந்து எல்லாமே இங்கே க்ளோஸ் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து இதில் இருக்கிறது எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நான் விட்டுறேன். ஓகே, இப்போ நான் யூஸ் பண்ணுற வெர்ஷனில் அது வந்து ஃப்ரீ டிஃபனாக வருது. அதனால் என்ன பண்ணுறேன், இது வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டனும் இருக்குது, எல்இடி இருக்குது, ரெசிஸ்டர் இருக்குது. அப்போ நம்ம இது எடுக்க தேவையில்ல, ஒன்லி என்ன பண்ணலாம், கண்ட்ரோலர்ஸ் மட்டும் எடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து அந்த கண்ட்ரோலர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த பிக் காமன்ஸ் மோடில் வந்து ஐக்கான் கிளிக் ஆயிருக்கான்னு பாருங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஏரமாக கிளிக்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா காமன்ஸ் மோடை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், பிக் ஃப்ரம் டிவைசஸ் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் STM32f401 1CB இது வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே ஐசி வந்து ஷோ ஆகும். இதை வந்து டபுள் கிளிக் பண்ணி இங்கே வந்து ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் ரெசிஸ்டர் எடுக்கணும் அப்படின்னா RES. Okay, இப்போ ரெசிஸ்டர் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெசிஸ்டர் இருக்கும் பாருங்க. ஓகே, அதில் வந்து செலக்ட் ஆகும். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஏற்கனவே இருக்கனால எஸ் அப்டேட் பண்ணிட்டுமா இருக்குது, எஸ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி அனிமேட்டட் எல்இடி, நீங்கள் எல்இடி வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், அனிமேட்டட் எல்இடி அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, அனிமேட்டட் எல்இடி அப்படின்னு கொடுக்கலாம். இங்கே வந்து எல்லோ எல்இடி இருக்குது. இப்போ பாருங்க, எல்லோ எல்இடி வந்து நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எகெயின் வந்து நான் அப்டேட் பண்ணிட்டோமான்னு கேட்கும். ஓகே, இப்போ வந்து நான் கிளிக் பண்ணோன்னே எஸ்ன்னு கேட்குதா? அதே தான். இப்போ வந்து பட்டன் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா BUTTON button type பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாகவே வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுறமே என்ன ஆகும், அதே அப்டேட் பண்ணிட்டோமான்னு இருக்கும். எஸ் கொடுத்தாரேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம், நம்மளே simulation வந்து போடலாமா? இப்போ சிமுலேஷனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய STM32F401CB வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், PA5 வந்து இன்புட்டாகவும் BB2 வந்து என்ன பண்ணோம், அவுட்புட் டிவைஸாக நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ எல்இடி எல்லோ, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ரெசிஸ்டர் வந்து கனெக்ட் பண்ணணுமா? இப்போ BB2வில் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ரெசிஸ்டர் வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, அது வந்து 220 ஓம் ரெசிஸ்டர் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு எல்இடி வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். அப்போ எல்இடி கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுறேன், டேரெக்டாக ரெசிஸ்டரோட ஒரு எண்டும் அடுத்து BB2வில் வந்து ஒரு எண்டும் கனெக்ட் பண்ணுறேன். இந்த ரெசிஸ்டரோட வேலையை என்ன பண்ணுறேன், 2.2K 220 ஓம் அப்படின்னு நான் மாற்றுறேன்.
220 ஓம் மாற்றியாச்சு. அடுத்து என்ன பண்ணோம், பட்டன் வந்து நமக்கு வேணும்ல. இப்போ பட்டன் வந்து என்ன பண்ணுறேன், BA5 வந்து நான் செட் பண்ணுறேன். ஓகே, இப்போ BA5 வச்சு கனெக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக இங்கே கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணோம், நமக்கு வந்து இது வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா புல்லப் கான்செப்டில் இனிஷியலாகவே இருக்கும். அப்போ என்ன பண்ணோம், புல் டவுன். அப்போ என்ன பண்ணணும், இங்கே கிரவுண்டு கனெக்ட் பண்ணணும். அப்போ கிரவுண்டுக்கு என்ன பண்ணணும், இங்கே டெர்மினல் மோட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருப்பாங்க. இதை போயிட்டு கிரவுண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. இந்த கிரவுண்டு என்ன பண்ணலாம், இங்கே ஒரு கிரவுண்டு வேணும், இங்கே ஒரு கிரவுண்டு வேணும். ஓகே, இதுக்கு வந்து காமன் கிரவுண்டாக இருக்கும். ஆனால் லென்த் ரொம்ப அதிகமாக இருந்தனால என்ன பண்ணுறேன், நான் கிரவுண்ட் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ ரெண்டு பக்கமும் கிரவுண்ட் கொடுத்தாச்சு. கிரவுண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதுக்கான ப்ரோக்ராம் வந்து லோட் பண்ணணும்ல. ஐஸை டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஐஸை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு SWLD நம்மளோட ப்ராஜெக்ட் ஃபைலில் இருக்குது. இதை பேக் பேஜ் சம்திங் அப்படின்னா அவங்களுடைய டீபக் ஆப்ஷன் வந்துடும். அந்த டீபக்கில் ஹெக்ஸ் ஃபைல் வந்து லோட் பண்ணுங்கள். லோட் பண்ணிட்டு இப்போ ஓகே விடுங்க. ஓகே கொடுத்துட்டு அடுத்து ப்ளே பண்ணீங்க அப்படின்னா எல்இடி வந்து என்ன ஆகும், இன்சைட் ஸ்டேட்டில் வந்து ஆஃபில் தான் இருக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ணல, சுவிட்சை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண கிடையாது, அதனால் ஆஃப் ஸ்டேட்டில் இருக்குது. இப்போ நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறேன், எல்இடி வந்து ஆன் ஆகணும். ஓகே, இப்போ பின் நம்பர் மட்டும் நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, BB2வா BB1 அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். என்னுடைய ஐடிக்கு வந்து நான் போயிடுறேன். ஐடிக்கு போயிட்டு பட்டன் ஸ்டேட் வந்து என்ன பண்ணியிருக்கேன், எனக்கு 0வாக இருக்கப்போ எனக்கு ஆன் பண்ணு ஆஃப் பண்ணு அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். இப்போது என்னுடைய button press LED on .ioc அந்த ஃபைலில் போய்ட்டு பின் நம்பர் வந்து என்னன்னு நான் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, பின் நம்பர் வந்து நான் செக் பண்ணுறேன். PA5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்புட்டாக இருக்குது, BB2 வந்து எல்இடியாக இருக்குது. ஓகே, இது வந்து சிஸ்டம் கோரில் போய்ட்டு உங்களுடைய கான்ஃபிகரேஷன் வந்து என்ன கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணோம்னா இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ BB2க்கு வந்துட்டேன். BB2வில் வந்துட்டு என்ன பண்ணுறேன், PA5 வந்து நான் பார்க்குறேன். Input mode no pull up no pull down அப்படின்னு தான் இருக்குது. இதில் எந்த இஷ்யூ இல்லை. அவுட்புட் மோடு வந்து பார்த்தீங்கன்னா BB2வில் தான் இருக்குது. ஓகே, இதுவும் எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறேன், இதே simulation ஃபைலுக்கு போகிறேன். BB2 okay, 220 ohm resistor வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணீங்க, ஒரு ரெசிஸ்டர் வந்து எல்இடி வந்து கனெக்ட் பண்ணி கிரவுண்டோட வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ ஒன்ஸ் simulation ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த ஒரே ஒரு ரெசிஸ்டர் மட்டும் நான் என்ன பண்ணுறேன், ரிமூவ் பண்ணுறேன். டெலிட் ஆப்ஜெக்ட் டேரெக்டாக BB2 வந்து நான் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலாம், simulation வந்து நம்ம ப்ளே பண்ணலாமா? ப்ளே பண்ணும்போது ஒர்க் ஆகுதா நம்ம செக் பண்ணிடலாமா? இப்போ வந்து simulation ப்ளே ஆகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சுவிட்சை வந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, எல்இடி வந்து என்ன ஆகுது, அப்போயே நமக்கு வந்து ஆஃப் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒர்க் பண்ணி செக் பண்ணி பார்த்தா கோடெலாம் ஒர்க் ஆகுது, அதில் எந்த இஷ்யூ இல்லை. என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மட்டும் நாங்கள் பார்த்து சொல்கிறோம், உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க. கோடிங் வந்து நம்ம ரைட் பண்ணியிருந்தோம். அந்த கோடிங் வந்து என்ன ஆயிடுச்சு, நம்ம வந்து இன்ஃபினிட்டி லூப்புக்கு வெளியே எழுதுனால அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதை ஒன்று மட்டும் என்ன பண்ணுறேன், ஒரு டைம் ரீரைட் பண்ணிடுறேன். ஓகே, யூசர் கோட் பிகின் அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்மளுடைய சுவிட்ச் பேஸ்டு எல்இடி ஆன் இந்த கோடிங் என்ன பண்ணியிருந்தேன், அதே சேம் கோடு தான் ரைட் பண்ணி வச்சிருந்தேன். ஓகே, main.c இந்த ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைலில் பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் கோடு தான், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. கண்ட்ரோல் சி காப்பி, அதே மாதிரி என்னுடைய main.c ஃபைலை வந்து என்ன பண்ணிடுறேன், இங்கே வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த பட்டன் ஸ்டேட் அப்படிங்கிற வேரியபிள் மட்டும் என்ன பண்ணுறேன், இன்னொரு டைம் வந்து டிக்ளேர் பண்ணுறது மேலே டாப்பில் டிக்ளேர் பண்ணுறேன். ஓகே, ப்ரைவேட் வேரியபிள்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அந்த இடத்துல வந்து நான் டிக்ளேர் பண்ணுறேன். ஓகே, ஓகே, நம்மளுடைய கோடே இருக்குது தான், ஆனால் என்ன இருக்குது, நான் வந்து மெயினில் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எங்கேயுமே ரைட் பண்ணல, மெயின் லூப்பில் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, அதான் நம்மளுடைய இஷ்யூ, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்ட்டு மெயின் ஆஃப் வாய்டு, அதில் வந்து என்ன பண்ணிருக்கேன், நம்மளுடைய கோடை வந்து ரைட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கோடை காப்பி பண்ணி என்ன பண்ணுறேன், நம்மளுடைய ஒயில் லூப்பில் வந்து ரைட் பண்ணுறேன். ஓகே, ஒயில் லூப்பில் ரைட் பண்ணாதான் இந்த இஷ்யூ. ஓகே, வேறெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ கண்ட்ரோல் வி. இப்போ இந்த கோடு அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டேப் அமுத்துங்க. ஒரே நிமிஷம். ஓகே, கண்ட்ரோல் டேப் கிடையாது, வெல் டேப் அமுத்துனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போகும். அதே ஷிஃப்ட் டேப் அமுத்துங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி அலைன்மெண்ட் வந்துடும். இப்போ என்ன பண்ணுங்க, கோடை வந்து பில்ட் பண்ணுங்கள். இப்போ கோடை பில்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மெயின் டாட் சியில் ரைட் பண்ணிருக்கீங்களா, மெயினுக்கு கீழே எழுதிங்களா, இல்லை ஒயிலில் எழுதிங்களா அப்படிங்கிற மட்டும் ஒரு டைம் வெரிஃபை பண்ணுங்க. இப்போ கோடு பில்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், simulation இப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுங்க, எல்இடி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிருக்கனால ஆனில் இருக்குது, சுவிட்சை ரிலீஸ் பண்ணிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. ஓகே, அந்த ரெசிஸ்டர் இருந்தனால எந்த விஷயமே கிடையாது. இப்போ என்ன பண்ணேன், கண்ட்ரோல் இஜெட். ஓகே, இப்போ அந்த ரெசிஸ்டர் போட்டு நான் என்ன பண்ணுறேன், செக் பண்ணுறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், ஐசி வந்து நான் ஒரு நிமிஷம் இருங்க, simulation அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன், எகெயின் சுவிட்சை வந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகுது, ரிலீஸ் பண்ணால் ஆஃப் ஆகுது. இந்த கோடிங்கில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, thank you.